ஆரம்பிக்கிறேன். நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து முதல் திருமொழி. இதுவும் திருநறையூர் பாசுரம் தான், புரிஞ்சுடா? ஸோ இந்த பாசுரம் இன்னும் சுலபமாக இருக்கும், ரொம்ப அனுபவிக்கலாம் நாம். முதல் பாசுரம், கரவா மடனாகுதன் கன்று உள்ளினாற்போல் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். நரவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி பிறவாமை அனைப்பணி எந்தை பிரானே. பெருமாள்கிட்ட பிறவாமே கேட்குற சட்டுன்னு அர்த்தம் புரியுறது. மரவா மடனா கரவா மரனா கரவா மடனாகுதன். இந்த ஒரு பசுமாடு இருக்குது, அந்த பசுமாடு வந்து இன்னும் கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்கல, அதனோட மடியில் நிறைய பால் இருக்குது, கண்ணுக்குட்டி வரல. அந்த சமயத்தில் என்ன ஆகும் அதை பற்றி தான் சொல்கிறேன். ஸோ கரவா, கரவான்னா இன்னும் கறக்க தயாராக இருக்கிற மாடு. கரவா மரநாடு, கரவா கரவா மடனாகு தன்னுடைய கன்று உள்ளினார் போல். அது மாதிரி அந்த கண்ணுக்குட்டி, இந்த தப்பாக சொல்லிட்டேன், இந்த கண்ணுக்குட்டி என்ன பண்ணுறது, இப்போ சாப்பிட முடியலேன்னு யோசனை பண்ணுறது. இந்த கண்ணுக்குட்டி இன்னும் சாப்பிட அம்மா தயாராக இருக்கா, நம்ம இன்னும் போய் பால் சாப்பிடலேன்னு இந்த கண்ணுக்குட்டி யோசனை பண்ணுறது. அப்படி கற்பனை பண்ணிங்க, புரிஞ்சதா சுவாமி? இதை வந்து ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த அர்த்தம் நமக்கு சுலபமாக இருக்குது. அதாவது பால் சாப்பிட்ற நேரம் வந்துருது, இந்த மாடு இன்னும் பால் கொடுக்கலையேன்னு கண்ணுக்குட்டி என்ன நினைக்குங்கிற கற்பனை, புரிஞ்சுதா? கரவா மடனாகுதன் கன்று உள்ளினார் போல் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். இந்த பால் குடிக்காத கன்றா தன்னை நினைத்து கொண்டு பெருமாள் அழைக்கிறார் அப்படின்னு கற்பனை பண்ணி, புரியுதா? கரவா மடனாகுதன் கன்று உள்ளினார் போல் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். உன்னை நான் கூப்பிடுறேன். அதே மாதிரி நரவார் பொழில் சூழ், தேன் நிறைந்த பொழில் சூழ், நரவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி பிறவாமை எனைப்பணி, எனக்கு பிறவாமையை கொடு அப்படின்னு கேட்கிறார். எந்தை பிரானே பிறவாமை எனைப்பணி எந்தை பிரானே. சேர்ந்து படிக்கலாமா? ஏழாம் பத்து முதல் திருமொழி. அவர் சுவாமி எடுத்துக்கிட்டோம். கரவா மடனா கிடைச்சுதான் பாசுரம் சேர்ந்து படிக்கிறோம், சேர்ந்து படிக்கலாமா? கரவா மடனாகுதன் கன்று உள்ளினாற் போல் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். நரவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி பிறவாமை எனைப்பணி எந்தை பிரானே.
வற்றா முதுநீரோடு மால்வரை ஏழும் துற்றாக முன் துற்றிய தொல் புகழோனே அற்றேன் அடியேன் உன்னையே அழைக்கின்றேன் பெற்றேன் அருள் தந்திடு என் எந்தை பிரானே. வற்றா முதுநீரோடு கடல்களை சொல்றார். எப்பயும் வற்ற போறதில்லை கடல்லாம். வற்றா முதுநீரோடு மால்வரை ஏழும் பெரிய மலைகள் ஏழையும் இந்த சுப்பிரமணியன் சாப்பிட்டார். எப்படி துற்றாக முன் துற்றிய, துற்றுன்னா ஞாபகம் இருக்கா? ஒரு கவளம்னு அர்த்தம், புரிஞ்சுங்களா? ஈவின் எனக்கு ஒரு துற்றுன்னு நம்மாழ்வார் சொல்லுவார். இல்லை அந்த ஒருநாயகமாயோட உலகுடன் ஆண்டவரில் ஈமின் எமக்கு ஒரு துற்று, எனக்கு ஒரு கவளம் கொடுங்கோன்னு சொல்வார். இந்த உலகத்தையே ஒரு துற்றாக சாற்றான் அதான் சொல்கிறார். துற்றாக முன் துற்றிய, ஒரு கவளமாக நீ விழுங்கிய தொல் புகழோனே, மிகுந்த புகழை பழைய புகழை உடையவனே, அற்றே என் அடியேன் உனக்காகவே நான் அற்று போயினேன், எல்லாவற்றையும் விட்டுவிட்டேன் உன்னை தவிர. அற்றே என் அடியேன் உன்னையே அழைக்கின்றேன் பெற்றேன் அருள் தந்திடு. இது என்ன பெற்றேன் அப்படின்னு வந்திருக்கா, உன்னை அழைக்கின்ற பாக்கியம் எனக்கு கிட்டிட்டுன்னு சொல்கிறேன். இப்படி வார்த்தை என்னத்தை பெற்றாரீங்க? அருள் தந்திடுன்னு வேற, அருள் இன்னும் கிடைக்கல, இருந்தாலும் பெற்றேன்னு முன்னாடி போட்டிருக்கிறது. உம்மை அழைக்கிற பாக்கியம்தான் பெற்றேன், அதைத்தான் சொல்றாருன்னு புரிஞ்சுக்கணும். பெற்றேன் அருள் தந்திடு என் எந்தை பிரானே, அதைத்தான் சொல்லணுமா? சேர்ந்து படிக்கலாமா? வற்றா முது நீரோடு மால்வரை ஏழும் துற்றாக முன் துற்றிய தொல்புகழோனே அற்றேன் அடியேன் உன்னையே அழைக்கின்றேன் பெற்றேன் அருள் தந்திடு என் எந்தை பிரானே. தாரேன் பிறர்க்கு உன்னருள் என்னிடை வைத்தாய் ஆரேன் அதுவே பருகிக் கழிக்கின்றேன். காரே கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாயை உகந்து அடியேனே. பிறர்க்கு தாரேன் பிறர்க்கு அப்புறம் அர்த்தம் பண்ணிக்கலாம். உன்னருள் என்னிடை வைத்தாய், உன்னுடைய திருவுருள் என்கிட்ட வச்சுட்ட. பெருமாள் எப்படி கூப்பிடுறார்? காரே கடலே. காரே கடல்னா மேகங்கள் படிந்திருக்கிற கடல். காரே கடலே மலையே திருக்கோட்டியூரே அப்படின்னு அந்த பெருமாளை கூப்பிடுறார். திருக்கோட்டியூரே அதெல்லாம் சொல்லிட்டு உகந்தாயை என் மேலே நீ பிரிய வச்சிருக்க, உகந்து அடியேன் உன்னை உகந்து நான் என்ன பண்ணேன், அதுவே பருகி கழிக்கின்றேன், உம்முடைய பிரியத்தை நான் பருகி கழிக்கின்றேன். ஆரேன் எவ்வளவு குடித்தாலும் போறல அப்படின்லாம் அர்த்தம் முடியும். புரிஞ்சுங்களா? உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன், அந்த ஒரு ஆர்டரில் இருக்குது இந்த பாசனம். அப்புறம் தாரேன் பிறர்க்கு, இந்த அன்பத்தை நான் வந்து மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டேன்னு இல்லை, புரியாது மற்றவாள். நான் பெருமாளை அனுபவிக்கிற விதம், நம்மாழ்வார் அனுபவித்த விதம், திருமங்கையாழ்வார் அனுபவித்த விதம்லாம் நமக்கு தெரியாது. நாம் நம்ம பெருமாளை நம்ம வழியில் அனுபவிச்சுட்டு இருக்கோம். புரிஞ்சுத? நாம் அனுபவிக்காமல் இல்லை, நமக்கு தெரிஞ்ச நமக்கு நம்ம அறிவு கேட்டினபடி சுவாமியை அனுபவிக்கிறோம். அதுதான் தாரேன் பிறர்க்கு. புரிஞ்சுடா? நான் ஆரேன் பருகி களிப்புற்றேன், இருந்தாலும் இந்த இன்பத்தை மற்றவர்களுக்கு என்னால் தர முடியாது, தர இயலாது, அவளுக்கு புரியாது அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த பாசுரத்தை ஒரு வித்தியாசமான அர்த்தம். பாசுரத்தை முழுசாக படிக்கலாம், அப்புறம் சேர்ந்து படிக்கலாம். தாரேன் பிறர்க்கு உன்னருள் என்னிடை வைத்தாய், ஆரேன் அதுவே பருகிக் களிக்கின்றேன், காரே கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாயை உகந்து அடியேனே. அர்த்தமாயிட்டா உங்களுக்கு? சேர்ந்து படிக்கலாமா? தாரேன் பிறர்க்கு உன்னருள் என்னிடை வைத்தாய், ஆரேன் அதுவே பருகிக் களிக்கின்றேன், காரே கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாயை உகந்து அடியேனே. புல்வாய் பிளந்த புனிதா என்றழைக்க உள்ளே நின்று என் உள்ளம் குளிரும் உருவா, கள்வா கடல் மலை கிடந்த கரும்பே வள்ளால் உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. தென் மங்கனை நான் மறக்கேன், உன்னை நான் எப்படி விடுவேன்லாம் திருப்பி திருப்பி எழுதிட்டு இருப்பார் இந்த பாசுரங்கள். புல்வாய் பிளந்த புனிதா, புரியுறது? புல்லை வாய் புல்லின் வாய் கிண்டான எல்லாம் அதே அர்த்தம் தான். புல்வாய் பிளந்த புனிதா என்றழைக்க நான் கூட்டேன் அப்படி உள்ளே நின்று என் உள்ளம் குளிரும் உருவா, என் உள்ளத்தில் வந்து என்னுடைய உள்ளத்தை குளிர்ச்சி செய்கின்ற ஒருவனை, அந்த ஒருவன் அத்விதீயன், அவனை போல் ஒருவனும் இல்லை அப்படிங்கிற அந்த உருவாலாம் ஞாபகம் வச்சுக்கோ. ஒருவா கள்வா, பெருமாள் கள்வன், ஏன்னா என்ன செய்வான்னு தெரியாது நமக்கு. ஆனால் இந்த சமயத்தில் திருமங்கை ஆழ்வாருக்கு நல்லது செஞ்சிருக்கார், இருந்தாலும் கள்வான்னு எழுதுறார். ஏன்னா எப்போ காணாம போகிறோம் பெருமாள் தெரியாது. கள்வா கடல் மலை கடல் மல்லை கிடந்த கரும்பே, திருக்கடல் மல்லையில் தலைசான பெருமாளை சொல்கிறார். கடல் மல்லை கிடந்த கரும்பே வள்ளால், வள்ளால் வள்ளல்னு கூப்பிடணும், கூப்பிடுறதுனால வள்ளால்னு போட்டிருக்கார். புரிஞ்சுட்டா? வள்ளல் தான் அர்த்தம், அதில் வள்ளால்னா கூப்பிடுறான்னு புரிஞ்சுக்கோங்க. வள்ளால் உன்னை எங்கனம் நான் மறக்கேனே, நான் எப்படி மறப்பேன் உன்னை. பிடிக்கலாமா? புல்வாய் பிளந்த புனிதா
என்றழைக்க
உள்ளே நின்று என் உள்ளம் குளிரும் உருவா, கள்வா கடல் மல்லை கிடந்த கரும்பே வள்ளால் உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. வில்லேர் நுதல் வேல் நெடுங்கண்ணியும் நீயும் கல்லார் கடுங்கானம் திரிந்த களிரே, நல்லாய் நரநாரணனே எங்கள் நம்பி சொல்லாய் உன்னை யான் வணங்கி தொழுவாரே. உன்னை எப்படி நான் தொழுவேன் அதை பெருமாளை சொல்ல சொல்கிறார். புரிஞ்சுல? நான் உன்னை எப்படி சேவிக்கிறது சொல்ல சொல்கிறார். என்ன சொல்கிறார்? வில்லேர் நுதல் வேல் நடுங்கண்ணியும் நீயும். வில்லேர் நுதல் அப்படின்னா வில்லு மாதிரி புருவம், அப்புறம் இது மாதிரி கண்ணு, இப்படி வேலை போன்ற கண் இருக்கிற சீதையை சொல்கிறார். புரிஞ்சுங்களா? முதல் லைன் சீதைக்கு இப்படி இல்லை. வில்லேர் நுதல் வேல் நடுங்கண்ணியும் நீயும் கல்லார் கடுங்கானம். கற்பாதை இருக்க அதான் கல்லார் கடுங்கானம் திரிந்த களிரே. ராமனை களிறுன்னு சொல்றார். தெரிந்த களிரே நல்லாய் நரநாரணனே. பதரி ஆசிரமத்தை சொல்றார், புரிஞ்சுக்கலாம். நம்ம வெளியூர்லாம் சொல்லிட்டு இருக்கார். நல்லாய் நரநாரணனே எங்கள் நம்பி சொல்லாய் உன்னை நான் வணங்கி தொழுமாறே. தொழுமாறேன்னா வழி, நான் தொழுகின்ற வழிதான் என்ன நீ சொல்ற. படிக்கலாமா? வில்லேர் நுதல் வேல் நடுங்கண்ணியும் நீயும் கல்லார் கடுங்கானம் தெரிந்த களிரே நல்லாய் நரநாரணனே எங்கள் நம்பி சொல்லாய் உன்னை யான் வணங்கி தொழுமாறே.
திரிந்த களிரே எங்கள் தொழுவாரே.